ஏ அறிவாளி, வரும்போது சுறுசுறுப்பாக வர வேண்டிய நீங்கள் ஏண்டா வரும்போது உங்களுக்கு பலம் குறைஞ்சு போச்சா?
ஓ, டம்புக்கிற வரையும் உங்களை பார்த்து வாழ்க வாழ்கன்னு சொல்றோம்.
சரி,
மூச்சு நின்று போதா ஜமீன்தார்
எப்படி எப்படி ஜமீன்தார்?
ஜமீன்தார் வாழ்க. அவன் குறையுதுல்ல.
ஏய், ஜமீன்தார் வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்த வேண்டும்.
ஓ சரிங்க,
ஆமா, எனக்கென்று கொண்டு வந்த மலர் மாலையை நீங்களே இப்படி மாற்றி மாற்றி அணிந்து கொண்டிருக்கிறது என்னடா காரணம்?
ஏய்,
காரணம் கேளுங்க.
என்ன?
நீங்க வந்து 18 படிக்கு ஜமீன்தாரா இருக்கிறீங்க. உனக்கு யாரா எதிரியா இருந்து எங்களுக்கு தெரியாம இந்த மாநில பாம்பு வச்சு, அது
அடடே,
பாம்பு வச்சு
தெரியாம இந்த மாலை நாங்க உனக்கு போட்டு மாநில இருக்கிற பாம்பு வச்சு நீங்க ரெண்டா கீசி போட்டா
ஓட்டு வெடித்து யாரு நானா?
என்ன பண்றது?
இப்போ நீங்க செத்துட்டாக்கா இந்த ஜமீன் கோட்டை யாரு கட்டி காப்பாத்துறது? எங்க நிலைமை என்ன வந்து எங்க பையனு குட்டிங்க தான் கீழாகும்.
ஆஹா, அறிவாளிடா, என்னை
எப்படி இருக்குன்னு சோதனை பண்ணி பார்க்கணும் ஐயா.
ஆமாங்க
காப்பாற்றுவதற்காக தன்னை அர்ப்பணிக்க துணிந்திருக்கிறாய்.
இந்த போட்டுங்க மாலை.
இந்த மலர் மாலையை சோதனை செய்து பார்த்திருக்கிறாய்.
ஆமாங்க,
ஆமாங்க.
இனிமேல் இந்த மலர் மாலை உனக்கே பொருத்தமானது.
நல்லது ஐயா.
டே அறிவாளி, எனக்கு முன்னதாக வந்து காவலில் ஜாக்கிரதை இருக்க வேண்டியவர்கள் இன்று எதற்காக ஏன் இவ்வளவு கால தாமதமாக வந்தீர்கள்?
ஐயா, வழியில வந்தா ஒரு முண்டை, அவனுக்கு எனக்கு சரியான சண்டை.
உண்டை சண்டை
நான் எடுத்தெறிஞ்ச இரும்பு குண்டு உடஞ்சது அவன் மண்டை.
உண்டை.
நான் சின்ன ஓரமா போய் உண்டு என் பொண்டாட்டி தாரு போட்டா சோறு, அதுல ஊத்துனங்க மோரு, சாப்பிட்டு பூட்டினங்க ஏறு, அந்த பக்கம் இந்த பக்கமும் போறேன், நடுவுல
சரி தாரே. ஓஹோ, பிறகு சரி போரே.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
உமால இந்த பெரிய பாறை. அப்பாலங்க அப்பால இந்த பெரிய பாறை, ஐடி புச்சக ஏறு, உச்சிக்கு மாற.
கொஞ்சம் தள்ளி அப்பால. சரி. ஓஹோ, படுபாவு.
நான் என்னத்த சொல்ல வேற?
டேய், ஏண்டா கால தாமதம் என்று கேட்டால் வழியில் நடந்த கதையை நீ சொல்ற. டேய், உனக்கு என்னடா கால தாமதம்?
ஓ ஆமா, சைலண்ட் சைலண்ட். ஏமா கம்முனுங்கம்மா,
Silent silent
அமைதியா இருங்கம்மா. ஐயா, உங்களுக்கு முன்ன யார் வரணும்?
எனக்கு முன்னதான் வேலைக்கார நீங்க தான் வந்தோம்.
அப்ப நீ ஏன் வந்த?
நான் எதுக்கு?
ஐயா, நான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன். உங்களை பார்க்கலான்னு வரும்போது என் குடும்பத்துல ஒரே தகராறுங்க.
குடும்பத்தில் தகராறு,
silent silent
ஆமா, எந்த நேரம்
என்னடா பிரச்சனை?
silent
என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி ஒன்னாடு ஒன்று அடிச்சுக்கின்னு குடிச்சுக்கின்னு கடிச்சுக்கின்னு.
ஏ அறிவாளி, அடிக்கிறாங்க புடிக்கிறாங்க, அது என்ன கடிக்கிறாங்க வேற சொல்ற.
ஓ முடியறவங்க அடிக்கிறாங்க, முடியாதவங்க கடிக்கிறாங்க.
அடாப்பா, இவ்வளவு நடந்து போச்சா?
நாங்க என்ன பண்றதுங்க? குடும்பத்துல ஒரே தகராறுங்க. எங்க அண்ணன் வந்து ஒரு கிராமத்து நாட்டாம, என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி தவளை எடுத்துன்னு குழா வந்து தண்ணிக்கு போய்க்கிறாங்க.
கிராமத்தில் ஆட்டாம. சரி,
ஒரு வயசான பாட்டி என்ன கேட்டுக்கிறாங்க, அதை போறவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டுக்கிறாங்க.
ஏய் தெரியாம கேட்டுட்டாங்க.
தெரியாம கேட்டுட்டாங்க. அவங்க கேட்டுனாங்க தப்புக்குது. பக்கத்துல என்ன சொல்லிக்கிறாங்க, முன்ன போட்டு நாட்டாம பொண்டாட்டி, பின்னால போதவங்க தம்பி பொண்டாட்டி சொல்லிக்கிறாங்க. என்ன தப்புக்குது?
உள்ளது உள்ளபடியே சொல்லியிருக்காங்க, தவறே கிடையாது.
என் பொண்டாட்டி கோவம் வந்துக்குது.
ஏண்டா?
தவளைய குழா வண்டியை போட்டு நேரா என்னாண்ட வந்து, ஏங்க உங்களுக்கு அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா?
சரி,
இந்த ஊர்ல இருக்கிற என் சக்காச்சரனை பார்த்து கேவலமா பேசுறாளுங்களே, முன்ன போட்டு நாட்டாம பொண்டாட்டி, பின்னால போட்டவங்க தம்பி பொண்டாட்டின்றாங்களே, இந்த ஊரு பெருமைக்கு ஒண்ணுதான் பார்க்கணுமா?
சைலண்ட் சைலண்ட்.
நீ பார்த்தா எனக்கு ஒரு பெருமையா இருக்கும் அப்படின்னு என் பொண்டாட்டி எங்கிட்ட சொன்னான். எனக்கும் பதவி ஆசை வந்துச்சு.
உனக்கு நாட்டாம பதவி ஆசை வந்து விட்டது.
நாட்டாம் பாதி எனக்கு ஆசை வந்துச்சுங்க, நாட்டாம் போய் நான் பார்க்கணும்னு. இந்த நாட்டாம் போய் என்ன தெரிஞ்சா நாட்டாம் போய் பார்க்க முடியும்.
ஆமா, தெரிஞ்சாதான் பார்க்க முடியும்.
நான் என்ன பண்ண, எங்க அண்ணன் எங்கெங்க போறாரோ அவரு கூடவே போக ஆரம்பிச்சு நான்.
நல்லது கெட்டது எதுக்கு போனாலும் அவரை பின்னாடியே போனேன்.
ஏன்னா அந்த நாட்டாம் பயிர் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை பார்த்து அப்புறம் நான் நாட்டாம் பயிர் பார்க்கணும் அப்படின்னு எங்க அண்ணன் கூடவே போக ஆரம்பிச்சேன் பாரு.
உண்மைதான்.
நான் என் ஊர்ல வயசான பாட்டி ஒன்று செத்து போச்சு.
சரி,
எங்க அண்ணன் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய மாலையை கட்டி போய் அந்த பாட்டி கழுத்துல போட்டு, அந்த பாட்டிக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவனை பார்த்து எங்க அண்ணன் ஆறுதல் சொன்னாரு.
மகனுக்கு ஆறுதல் சொன்னாரு.
ஆமா, எப்படி சொன்னாரு?
எப்படி?
டேய் தம்பி தம்பி ஏன்டா அழுவுற? செத்தது உனக்கு மட்டும் அம்மா கிடையாது, எனக்கும் அம்மா மாதிரி, இந்த ஊருக்கே அம்மா மாதிரி, போய் தான் எடுத்து அடக்கலம் பண்ணிட்டா நாங்கெல்லாம் இருக்கிறோம் எங்க அண்ணன் சொன்னாரு.
ஏய், இறந்தவர்கள் வயதிலே முதியவர்கள், பல தான தர்மங்களை செய்து பேரு புகழோடு வாழ்ந்தவர்கள் இறந்து விட்டார்களே.
ஆமா ஆமாங்க.
உனக்கு மட்டும் தாய் கிடையாதுடா, எனக்கு தாய் மாதிரி தான். இந்த கிராம மக்களுக்கே தாய் போல் இருந்தவர்கள் இறந்து விட்டார்களே, ஒரு தோழி எடுத்து அடைக்கலம் செய்தாலும் ஆறுதல் சொன்னாரு.
எங்க அண்ணன் சொன்னாரு பாரு, அப்ப நான் தெரிஞ்சுக்கினேன், இந்த நாட்டாம் பாதி இவ்வளவுதான் இருக்குது, இவ்வளவுதான் இருக்குது, இதுதான் எங்க அண்ணன் பாக்குறாரு அப்படின்னு நானும் எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம்.
இவ்வளவுதான் இருக்குது. சரி,
2 நாள் பார்த்து எங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டார் டிஹெச்சுக்கு.
வெளியூர் போயிட்டாரு.
அந்த நேரம் பார்த்து எங்க ஊர்ல ரவுடி ரங்கமொண்டாட்டி தூக்கு மாட்டி செத்து போச்சு.
யாரு யாரு?
ரவுடி ரங்கமொண்டாட்டி, ரவுடி ரங்கமொண்டாட்டி தூக்கு மாட்டி செத்து போச்சு.
ரவுடி ரங்கம் பொண்டாட்டி.
எங்க அண்ணன் ஆள் இல்லையே. இந்த நாட்டாம் பாதி நான் பார்த்தேன், எங்க அண்ணன் பார்த்தா ரெண்டும் ஒண்ணு தானே.
ஆமா, எல்லாம் ஒண்ணுதான்.
நான் என்ன பண்ண, ஒரு பெரிய மாலையா கட்டி போய் ரவுடி ரங்கமொண்டாட்டி கழுத்துல போட்டு ரவுடி ரங்கனை பார்த்து நான் ஆறுதல் சொன்னேன்.
அவனுக்கு ஆறுதல் சொன்ன.
டேய் ரவுடி ரங்கா, ஏன்டா அழுவுற?
ஆமா,
செத்தது உனக்கு மட்டும் பொண்டாட்டி கிடையாதுடா, எனக்கும் பொண்டாட்டி தான், இந்த ஊருக்கா பொண்டாட்டி, தூக்குடா போயிடா அப்படின்னு.
அடா பாவி, ஏய் சும்மா விட்டாங்களா உன்னை?
நான் சார் போனாலும் ஆளுக்கு நாலு போடுறேன், நீ கட்டி ஓடியாருங்க, நீ கட்டி ஓடியாருங்க.
போட வேண்டியதான் உன்னை. ஏய் ஏண்டா இனிமேல நாட்டாம பதவிக்கு ஆசைப்படுவியா?
ஓ நாட்டாம் கோயில் வந்து ஒம்பது விட்டு எனக்கு தெரியாத போச்சு.
உன் மனைவி பேச்சை கேப்பியா?
அதெல்லாம் அந்த கம்யூனிட்டி முடியாத வந்து எப்படி இருக்கிறாங்க பாரு.
ஏய், யார் யாரு எங்கெங்க இருக்குன்னு ஒரு தகுதி இருக்குடா.
ஒவ்வொருத்தரும் தெய்வத்தில் கேட்டோம். என்ன பண்றதுங்க?
ஆனா இப்படி அழைத்தவுடன் கூப்பிட்டவுடன் இந்த வீர மகேந்திரபுரத்தில் நாட்டு மக்களுக்கு குறைகள் ஏதாவது இருக்கிறதா?
ஆஜராக வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது காண முடியாது ஐயா.
குறைத்து பார்த்தாலும் நாட்டு மக்களுக்கு குறை என்பது கிடையாது. ஆனால் இந்த ஜெகன் கோட்டையில் எனக்கு நல்ல பெருத்த குறைபாடு.
என்ன குறை?
எனக்கு ஒரு சகோதரர் இருந்தார். என்னுடைய அக்கா பதுமை கோமல் என்று சொல்லக்கூடியவள் மாற்றான் ஒருவனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் இந்த ஜமீன் கோட்டை விட்டே ஓடிவிட்டார்கள்.
ஆமாங்க,
எங்கு சென்றார்கள், என்ன கதி ஆனார்கள் என்று தேடி பார்த்து கிடைக்கவில்லை.
ஒண்ணுமே தெரியலையா?
ஏய், அன்று முதல் இன்று வரை இரு கண்களை போன்ற இரண்டு தம்பிகள் குமரன் வீரபாண்டி இருவரையும் வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கியிருக்கிறேன்.
ஆமாங்க,
ஐயா நாடு சென்ற இளைய தம்பி வீரபாண்டி இன்று வருவதாக செய்தி வந்திருக்கிறார்.
வீரபாண்டி வருகிறோம்.
வரட்டுமா?
அண்ணா.
தம்பி, வாடா மருமகனே.
கற்ற கசடர கற்பவையாவும் கருத்தில் கொண்டேனே. வள்ளுவர் குரலை மனதில் எண்ணி வணங்கி நின்றேனே. என்று என்றும் உங்களை எண்ணி இன்பமுடனே வாழ்ந்திடுவேனே. இன்பமுடனே வாழ்வோமே. நானா மறப்பேன் உங்களை, நானா மறப்பேன்.
வீடு எங்கோ கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்ச தாருங்களே.
Silent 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 silent.
Silent silent
அமைதியா இருங்கப்பா.
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நலமும் வளமும் பெற்று சுகமோடு வாழ வேண்டும்.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
என்ன பாட்டி, படிக்க வேண்டும் என்று அயல்நாடு சென்றாயே, படிப்பில் எந்தவித குறையும் கிடையாது.
ஆமா, எந்த குறையும் இல்லை அண்ணா, படிப்பை நல்ல முறையில் முடித்து விட்டேன்.
அப்படியா?
ஆமா,
அளவற்ற மகிழ்ச்சி ஆனந்தம் அடைந்து சென்ற இடமெல்லாம் சிறப்பு, வந்த இடமெல்லாம் உனக்கு அழகான வரவேற்பு கிடைத்திருக்கிறார்.
இருங்க, நீங்களே பேச எப்படி?
ஏண்டா?
வெளிநாடு போயிருக்கிறாரு, பட்டப்படி படிச்சிருக்கிறாரு. நம்ம நாட்டு கலாச்சாரத்துக்கு வெளிநாட்டு கலாச்சாரம் எப்படி நான் சோதனை பண்ணி பார்க்க பாருங்க.
சரி, அயல் நாட்டின் கலாச்சாரம் சரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஐயா, நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிற பதில் சொல்லுங்க.
எப்படிப்பா?
சாதாரண கேள்வி. பேனு ஏன் சுத்துது?
டேய், கரண்ட் வந்து சுவிட்ச் போட்டா தானா சுத்துண்டா.
ஓ, அதுதான் ஏன் சுத்துது?
ஏய், கரண்ட் வந்தா சுத்தும் போது.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
silent silent.
தெரியுமா தெரியாதா?
சரி, தெரியலப்பா, நீயே சொல்லு.
பேனு ஏன் தெரியுமா சுத்துது? அது அட்ரஸ் தெரியாம சுத்திங்குது ரூம்லயே.
அரைஞ்ச அவனை அப்படியே
பாவி
ஓ,
கிட்டி ஜாக்கிரதை.
ஐயா, என்ன ஐயா கேள்வி கேட்கலாம்?
சரி, என்னப்பா?
என்ன கேள்வி கேட்கலாம்? நான் கேட்கற பாருங்க கேள்வி.
உனக்கு எத்தனை கேள்வி ஒண்ணு கேள்றான்?
கேள்வி ஐயா, நான் கேள்வி கேட்க போறேன் ஐயா.
எத்தனை கேள்வி கேட்க என்ன ஒண்ணு கேளுடா.
சரி, ஏழை.
ஐயா, நீரிலா பூத்த பூ, யாருமே தலையில் சூடிக்கொள்ள முடியாத பூ, என்ன பூ? யார் சொல்றது குஷ்புன்னு?
என்ன சரியான கேள்வி கேட்டாங்க?
இல்லையே, யாருமே தலையில் சூடிக்கொள்ளாத பூ என்ன?
எனக்கே புரியல. நானே பிச்சை கேள்வி வைக்கிறது எனக்கே தெரியுமா?
டேய், எனக்கு தெரியவில்லை, நீயே சொல்லு.
ஐயா, நீரிலே பூத்த பூ, யாருமே தலையில் சூடிக்கொள்ள முடியாத பூ, என்ன பூ தெரியுமா?
சரி, என்ன பூ?
அதுதான் உப்பு. நீங்க சொன்னது எல்லாம் தப்பு.
பாத்தியா, என் மகனை கேள்வி கேட்ட அறிவுபூர்வமா.
பரவாயில்லையே.
ஐயா, அவன் என்ன சின்ன பையன், நான் கேட்கறேன், அவன் கேட்கறான் கேள்வி. நான் கேட்கறேங்க, இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
சரி, என்னப்பா?
ஒரு ஏக்கரா நிலம் இருக்குது. ஒரு பக்கம் சேதை ஓட்டிக்கிறோம், ஒரு பக்கம் நாத்து விட்டுக்கிறோம். ஒரு டசன் வாத்துக்குது. இந்த வாத்து ஓட்டி மாதிரி சேத்துல விட்டா சேத்துல மூட்டை போடுமா, நாத்துல மூட்டை போடுமா சொல்லுங்க.
சேற்றுல வேகிற வார்த்தை சேத்துல தான் முட்டையிடும், நாத்துல வேகிற வார்த்தை நாத்துல தானே முட்டையிடும்.
அந்த வாத்து நாட்டுல மூட்டை போடாது, சேத்துல மூட்டை போடாது, சூத்த தாங்க மூட்டை போடும்.
அட பாவி.
ஏடா அறிவாளிய, உன்னை அமெரிக்காவுக்கு கூப்பிடுறாங்களா?
நான் அங்க இருக்க வேண்டிய ஆள் தான் நான்.
எப்பா வேணடா சாமி.
ஐயா ஆட்டி விட்டாங்க.
ஏய், அமெரிக்காவுக்கு சென்றா இருப்பவங்களும் உன்னை பார்த்து கெட்டுடுவாங்க சத்தியமா.
சரி சாமி.
ஐயா, அவன் என்ன ஐயா கேள்வி கேட்கிறான்?
சரி,
நான் அறிவுபூர்வமான கேள்வி நான் ரெண்டு கேள்வி.
பரவாயில்ல, சாமர்த்தியமா கேளு.
ஐயா, கல்லுல நிறைய கல் இருக்கு ஐயா.
ஓ
செங்கல் இருக்கு, ஜல்லிக்கல் இருக்கு, நிறைய கல் இருக்கு ஐயா. ஆனா உருவமே இல்லாத கல் 5 கல் இருக்கு ஐயா. யாரு வேணாலும் பதில் சொல்லலாம். சொல்லுங்க ஐயா.
என்னடா இது
உருவமே இல்லாத கல் 5 கல் இருக்கு.
உருவமே இல்லாத
சைலண்ட் சைலண்ட் கம்மியா கம்மியா அண்ணா
ஆமாங்க, சொல்லுங்க பாக்கலாம். இதுக்கு சொல்லுங்க.
ஆச்சரியமா இருக்கு.
அமைதியா இருங்கப்பா. ஏப்பா சைலண்ட் அமைதியா இருங்கப்பா.
என்ன
பேச
ஐயா உங்களுக்கு தெரியலையா?
எனக்கு தெரியல, சொல்லு.
உருவமே இல்லாத கல் 5 கல் ஐயா.
என்ன கல்? அது எப்படி?
வானத்திலே ஒரு கல், அது கருக்கல்.
என்ன கல்?
ஆமாங்க, ஒரு கல் ஆச்சா?
சரி.
பூமியிலே ஒரு கல், அது சறுக்கல்.
அடடே, ஆமா.
2 கல் ஆச்சா? இது குடுக்கல், இது வாங்கல்.
போட போறானே எவனா
இது என்னாச்சு தெரியுமா?
என்ன?
இதுதான் விக்கல். 5 கல் சரியா போச்சா?
அடடே, பரவாயில்லையே.
அவன் நடக்கிறான் ஐயா.
ஏய், உன் திறமையை பாராட்டுகிறேன்.
ஆட்டுங்க ஆட்டுங்க
ஐயா
தம்பி
ஐயா. இன்னும் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? கடைசியா ஒரே கேள்வி
அறிவில் சிறந்த கேள்வி
சரி சரி,
கேள்றா கேள்றா.
ஐயா, அறிவுபூர்வமான கேள்வி, ஒரே கேள்வி. இது என்ன கேள்வி?
பரவாயில்ல கேளு. இது என்ன? வெற்றிலை.
இது என்னது?
வெற்றிலை.
வெற்றிலை. இதுல வந்து 5 பூ இருக்கு ஐயா.
என்னடா இது இவன் சொல்றான்?
என்ன எனக்கே தெரியலையா?
ஆமாங்க.
வெற்றிலையில 5 பூ, அது என்னடா?
வெத்தலையில 5 பூ இருக்குதுன்னா எனக்கே தெரியலையே.
அதுதான் புரியலையே.
இப்ப ஐயா, இப்ப நான் கல்லை பத்தி கேள்வி கேட்டேன்ல, அந்த கல்லு கதையை விட்டுருங்க.
ஆமா, சரி.
இப்ப பூ இருக்குங்க. இந்த வெற்றில வந்து 5 பூ இருக்கு. என்னென்ன பூ சொல்லுங்க.
இல்லை, எனக்கு புரியல.
புரியலையா? அதுக்கு பதில் நானே சொல்லவா?
சரி.
இது என்னங்க?
காம்பு,
காம்பு ஒரு பூ ஆச்சா? இது என்னது?
சுண்ணாம்பு,
2 பூ ஆச்சா? இது என்னது?
மடிப்பு.
3 பூ ஆச்சா?
ஆமா.
இது வாயில போட்டு உடனே என்ன ஆகுது?
சிவக்கும் சிவப்பு.
சிவப்பு. 4 பூ ஆச்சா?
ஆமா.
இத போட்ட உடனே என்ன பண்றோம்?
வெளியே துப்புறோம்.
துப்பு. 5 பூ சரியா போச்சுங்க. என்னங்க போச்சுங்க பாத்தீங்க?
உண்மையிலே இவனை பத்தி என்னமோ ஏதோ நினைச்சேன்.
அவனை பத்தி என்ன நினைக்கிறேன்?
பரவாயில்லையே.
அவன் மூளைய செங்கல் சூரியன் ரெண்டு ஒண்ணு அப்படியே அடி வச்சுக்குதுங்க ஐயா.
மூளைதான் ஒண்ணு
அவன் விடுங்க.
அண்ணா, ஒரு சந்தோஷமான விஷயம்.
தம்பி மகிழ்ச்சியான செய்தி.
ஆமாம் அண்ணா, என்ன தெரியுமா?
என்னடா செய்தி? என்ன?
ராணுவத்திலிருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது.
அப்படியா?
சைலண்ட் சைலண்ட்.
ஏய், என்னுடைய தம்பிக்கு ராணுவத்தில் வேலை கிடைத்திருக்கிறது.
ஆமாங்க.
ஜமீன் குடும்பத்தில் ஒருவர் ராணுவத்திற்கு செல்கிறார் என்றால் ஜமீன் கோட்டைக்கே பெருமை.
பெருமை.
ஏய், ஒன்றுமே இல்லாமல் சந்தோஷமான செய்தி சொல்லிவிட்டேன். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நாட்டிய நிகழ்ச்சியை நடைபெறட்டும் ஏற்பாடு செய்தார்.
சைலண்ட் சைலண்ட்.
பாரு.